வானவியல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள். ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் 88 கணேஷ் கார்த்திக்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. இவர் உணவு, தங்குமிடம், பயிற்சி எல்லாமே ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். இயற்கையான ஒரு சூழலில் நீங்கள் தங்கி கலந்துக்கலாம். வாழ்க வையகம். நண்பர்களே, சுயசார்பு வாழ்க்கை அப்படிங்கிற பேரில் 2 நாள் நேரடி வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஆழியாரில் நடைபெறுகிறது. கணேஷ் கார்த்திக்னு ஒருத்தர் இருக்கிறாருங்க. இவர் தொன்மை வாழ்வியல் அப்படின்னு நமது முன்னோர்கள் வாழ்ந்த அந்த இயற்கை வாழ்வியலை பல வருடமாக பிரச்சாரம் செய்து வருகிறார். அவரும் மண் சுதாகர்னு ஒருத்தர் மண்ணை பற்றி அற்புதமான விஷயங்களை எல்லாம் கற்றுக் கொடுக்கிறார். அவரும் வானவியல் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும் ரவிச்சந்திரன் ஐயா அவர்கள். இவங்க 3 பேரும் சேர்ந்து 2 நாள் நேரடி விருப்பத்தொகை வகுப்பு, உணவு, தங்கும் இடம், வகுப்பு எல்லாமே ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். விருப்பத்தொகைனா என்னென்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ முடியுமோ நன்கொடை மாதிரி கொடுத்துட்டு கலந்துக்கலாம். இந்த வகுப்பு ஜூலை மாதம் 5ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் நடைபெறுகிறது. வாய்ப்புள்ள நபர்கள் ஆழியாரில் இயற்கையான ஒரு சூழலில் நீங்கள் தங்கி கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் Self-Sustainable Living அப்படின்னு போட்டிங்கன்னா இந்த ஜூலை 5ஆம் தேதி டேட்டில் இந்த ப்ரோக்ராம் இருக்கும். இதை நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி பதிவு பண்ணிவிட்டு நேரில் வரலாம். ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் 8870666966 அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு பண்ணிட்டு வந்து கலந்துக்குங்க. ஒரு அருமையான வாய்ப்பு. சுயசார்பு வாழ்க்கை 2 நாள் நேரடி வகுப்பு ஆழியாரில் ஜூலை மாதம் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் விருப்பத்தொகை வகுப்பு, உணவு, தங்குமிடம், பயிற்சி எல்லாமே ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம். வாருங்கள், இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கலந்து கொண்டு பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு healer baskar.